வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம ஒரு அற்புதமான விஷயத்த பத்தி பார்க்க போறோம். நம்மள சுத்தி இருக்கிறவங்க கிட்ட இருந்து மரியாதைய வாங்கி கொடுத்து ஒரு பாதுகாப்பு கவசம் மாதிரி நம்மள பாதுகாக்கிற ஒரு சக்தி வாய்ந்த பழமையான மந்திரம். இது வேற யாரும் இல்ல, மாமுனிவர் அகத்தியர் வெளிப்படுத்தின ஒரு ரகசியம். வாங்க, இந்த ஆழமான ஞானத்துக்குள்ள நாமளும் சேர்ந்து போலாம். நம்ம வாழ்க்கையில சில நேரங்கள்ல மத்தவங்க நம்மள ரொம்ப தாழ்வா இல்ல ஒரு பொருட்டாவே மதிக்காம நடத்துற தருணங்கள் வரும் இல்லையா? நம்ம சொல்றதுக்கு ஒரு மதிப்பு இல்லாம நம்மள கீழ்த்தரமா பாக்கும்போது மனசுக்குள்ள ஒரு வலி வரும்ல. அந்த கஷ்டமான உணர்வை மொத்தமா மாத்த ஒரு வழி இருந்தா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க.
அதுக்கான வழி எங்கேயோ இல்ல, நம்மளோட பண்டைய ஞானத்துல தான் மறைஞ்சிருக்கு. உங்களை சுத்தி இருக்கிறவங்களோட பார்வைய அப்படியே தலைகீழா மாத்தக்கூடிய ஒரு தீர்வு. அது என்னன்னு தெரிஞ்சுக்க ஆர்வமா இருக்கா? வாங்க தொடர்ந்து பார்க்கலாம்.
சரி, நாம பார்க்க போற அந்த குறிப்பிட்ட மந்திரத்தோட சக்திய முழுசா புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல பொதுவா மந்திரங்கள்னா என்ன, அது எங்கிருந்து வருதுன்னு நாம தெரிஞ்சுக்கணும். அது ரொம்ப முக்கியம்.
பாருங்க, மந்திரங்கள்னா வெறும் வார்த்தைங்க கிடையாது. அது ஒரு காஸ்மிக் எனர்ஜி. இந்த உலகம் உருவாகும் போதே ஆகாயத்துல ஒரு சின்ன சின்ன அதிர்வுகளா, ஒரு சப்டில் வைப்ரேஷனா இருந்திருக்கு. யோசிச்சு பாருங்க, அந்த பிரபஞ்ச ஆற்றலை நம்ம யோகிகளும் சித்தர்களும் அவங்களோட தவ வலிமையால உணர்ந்து அதுக்கு வார்த்தை வடிவம் கொடுக்கும்போதுதான் அதுக்கு ஒரு அளவிட முடியாத சக்தி கிடைக்குது.
இப்படி யோசிச்சு பாருங்களேன், இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற எல்லாமே ஒளியிலிருந்து தான் உருவாச்சுன்னு சொல்றோம் இல்லையா? அதே மாதிரி தான் மந்திரங்களும் இந்த பிரம்மாண்டத்தோட ஒரு அடிப்படை சக்தி. அதனால தான் அதுக்கு அவ்ளோ பழமையும் அவ்ளோ பவரும் இருக்கு. ஓகே, இப்போ மந்திரங்களோட மூலம் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டோம். சரி, நாம தெரிஞ்சுக்க போற இந்த குறிப்பிட்ட மந்திரம் அதை சொல்றவங்களுக்கு என்ன மாதிரியான ஆச்சரியமான மாற்றங்களை கொண்டு வருதுன்னு இப்போ விரிவா பார்க்கலாம் வாங்க.
சரி, இந்த மந்திரம் குறிப்பா எந்த மாதிரி சூழ்நிலைகள்ல ரொம்ப உதவியா இருக்குன்னு கேக்குறீங்களா? இப்போ யாராச்சும் உங்களை ரொம்ப ஏளனமா பாக்குறாங்க, இல்ல நீங்க சொல்றத காதுலயே வாங்காம உதாசீனப்படுத்துறாங்க, இல்ல ஒரு 4 பேர் இருக்கிற இடத்துக்குள்ள நீங்க போகும்போது உங்களை ஒரு மாதிரி நடத்துறதா ஃபீல் பண்றீங்க, அந்த மாதிரி நேரத்துல தான் இதோட சக்தி முழுசா வெளிப்படும்.
இப்போ கற்பனை பண்ணி பாருங்க, இந்த மந்திரத்தை நீங்க உரி ஏத்திட்டு இதுக்கு முன்னாடி உங்களை அவமானப்படுத்தினவங்க முன்னாடி போய் நிக்கிறீங்க. அப்போ ஒரு ஆச்சரியமான மாற்றம் நடக்கும். உங்களை பார்த்ததும் அவங்க அப்படியே ஸ்தம்பிச்சு போய் நிப்பாங்கன்னு சொல்லப்படுது.
அது வெறும் திகைச்சு நிக்கிறதோட நிக்காது, அவங்களோட உணர்ச்சி நிலையிலேயே ஒரு பெரிய மாற்றம் வரும். உங்களை பார்த்த உடனேயே அவங்களுக்குள்ள ஒரு விதமான பயம் கலந்த பிரமிப்பு, ஆமா, ஒரு பயமும் பிரமிப்பும் சேர்ந்து உண்டாகும்.
கடைசியா இந்த மாற்றத்தோட உச்சகட்ட பலன் என்னன்னு தெரியுமா? இதுக்கு முன்னாடி உங்களை அவமதிச்ச அதே ஆட்கள், ஆமா அதே ஆட்கள் கிட்ட இருந்து உங்களுக்கு பெரிய மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். இதுதான் இந்த மந்திரத்தோட மிக முக்கியமான விளைவு.
சரி, இவ்ளோ நேரம் இதோட பெருமைகளையெல்லாம் பார்த்தாச்சு. இப்போ நாம இந்த பகுதியோட முக்கியமான கட்டத்துக்கு வந்திருக்கோம். அந்த சக்தி வாய்ந்த மந்திரம் என்னன்னு பாத்துடலாமா?
இந்த மந்திரம் சும்மா எங்கிருந்தோ எடுத்ததில்ல, இது ரொம்ப நம்பகத்தன்மை வாய்ந்தது. அகத்தியர் சித்தர் வாழ்வும் ரகசியமும் அப்படிங்கிற புத்தகத்திலிருந்து நேரடியா எடுக்கப்பட்டிருக்கு. இதுவே இதோட வரலாற்று முக்கியத்துவத்தை நமக்கு நல்லா புரிய வைக்குது.
நீங்க எல்லாருமே ரொம்ப ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்கிற அந்த சக்தி வாய்ந்த ஒரே வரி மந்திரம் அது என்ன? இதோ அந்த சக்தி வாய்ந்த மந்திரம். ஓம் கிளீம் நமசிவாயா. பாருங்க, எவ்வளவு எளிமையான ஒரு வரி. ஆனா இந்த ஒரு வரியில தான் அத்தனை பெரிய ஆற்றலும் அடங்கியிருக்குன்னு சொல்லப்படுது. இதோட சக்தியே நாம இத உச்சரிக்கும்போது ஏற்படுற அதிர்விலையும் நம்மளோட எண்ணத்திலையும் தான் இருக்கு.
ஓகே, இப்போ அந்த ரகசியம் உங்களுக்கும் தெரிஞ்சிடுச்சு. ஆனா ஒரு சக்தியை தெரிஞ்சுக்கிறது மட்டும் போதாது, அதை எப்படி சரியா பொறுப்போட பயன்படுத்தணும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதத்தான் இப்போ நாம பார்க்க போறோம்.
இந்த மந்திரத்தை சரியா பயன்படுத்த ஒரு சில எளிய வழிமுறைகள் இருக்கு. அதை கண்டிப்பா பின்பற்றணும். முதல் விஷயம், தினமும் 108 முறை இந்த மந்திரத்தை சொல்லணும். ரெண்டாவது, சிவபெருமான மனசுல நினைச்சு வழிபடணும். மூணாவது, ரொம்ப முக்கியமானது, இத ஒரு நாள் கூட விடாம காலையிலயோ இல்ல இரவிலோ தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரணும்.
108 இந்த எண் ரொம்ப ரொம்ப முக்கியம். 108 முறை இந்த எண்ணிக்கையில தினமும் விடாமுயற்சியோட நீங்க ஜெபிக்கும்போதுதான் அந்த மந்திரத்தோட முழு சக்தியும் வெளிப்படும்னு சொல்லப்படுது. அதனால 108 முறைங்கிறத மறக்காதீங்க. இப்போ ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான எச்சரிக்கை, நல்லா கவனிங்க. இந்த மந்திரத்தை நல்ல நோக்கத்துக்காக மட்டும்தான் பயன்படுத்தணும். அதாவது உங்களோட தற்காப்புக்காகவும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய மரியாதையை பெறவும் பயன்படுத்தினா இதோட சக்தி வேலை செய்யும். ஆனா ஒரு கெட்ட எண்ணத்தோட மத்தவங்கள மிரட்டணும், அவங்களுக்கு தீங்கு செய்யணும்னு நினைச்சு பயன்படுத்துனீங்கன்னா நிச்சயமா இது எந்த பலனையும் தராது.
இந்த மந்திரத்தோட சக்திய, இதோட உண்மைய நீங்களே கூட சோதிச்சு பார்க்கலாம். இதுக்கு தேவையானதெல்லாம் ரெண்டே விஷயம்தான். ஒன்னு நம்பிக்கை, இன்னொன்னு தொடர்ச்சியான பயிற்சி. நீங்க விடாம அர்ப்பணிப்போடு இத உரி ஏத்தும்போது இதோட பலனை நீங்களே கண்ணால பாப்பீங்க. அதுதான் இதோட திறவுகோள்.
சரி, இந்த அருமையான விளக்கத்தை அந்த மூல நூல்ல இருக்கிற மாதிரியே ஒரு நல்ல ஆசீர்வாதத்தோட முடிச்சுக்கலாம். இது உங்க எல்லாருக்கும் மன அமைதியையும் ஒரு நல்ல ஆற்றலையும் கொடுக்கட்டும். வாழ்க வளமுடன், நலமுடன்.
இந்த அற்புதமான ஞானத்தை நமக்கு கொடுத்த மூல நூலின் ஆசிரியர் அரக்கண்டநல்லூரைச் சேர்ந்த கே. மகாலிங்கமையர் அவர்கள். அவருக்கு நம்ம சார்பா ஒரு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கலாம்.